தமிழன் பேர் வைக்கிறது கூட அவ்வளவு நாகரிகமாகவும் பண்பாடாகவும் வச்சான் சார். இன்னைக்கு எதுவுமே இல்லாம போச்சே. இருப்பிடம் எங்கேயாவது திண்ணை இல்லாத வீடு நம்ம தமிழன் கட்டுனானா? எல்லார் வீட்லையும் திண்ணை இருந்துச்சு, எல்லார் வீட்லையும் அதிகாலையில் எந்திரிச்சு கோலம் போட்டாங்க, எல்லார் வீட்லையும் சாணம் தெளிச்சாங்க. இன்னைக்கு சாணம் தெளிக்க முடியுமா? மரியாதைக்குரிய ஐயா ஆசிரியர் ராமன் ஐயா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் பண்பாடு தெரிந்தவர்கள். சாணம் இன்னைக்கு தெளிக்க முடியுமா? சாணம் தெளிச்சோம்னா அடுத்த வீட்டு வாசலுக்குள்ள சொத்துன்னு போயிடும். எல்லாம் அடுக்காக அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆகி போச்சு. இயற்கையான காற்று இல்லை, இயற்கையான சுவாசனை இல்லை, இயற்கையான மருத்துவம் இல்லை. இன்னைக்கு அன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் நடை பாத யாத்திரை போனாங்க. எதுக்கு? அதுவே ஒரு பெரிய பயிற்சியா இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அழகப்பா பல்கலைக்கழகம் ரோட்டில் காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா எல்லாம் வயிறு பானை மாதிரி இருக்கு எல்லாருக்கும். அன்னைக்கு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறேன், அவன்ட்டு வயிற்றையே அவனே சொரிய முடியாம குச்சியை வச்சு ஒருத்தன் சொரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி சொரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அது வாட்டுக்கு தனியாக போகுது 3/4 கிலோமீட்டருக்கு.